வணக்கம். இன்றைக்கி நம்ம Amrutha channel என்ன பார்க்க போகிறோம்னா, அரைக்காசு அம்மன் மூலம் கிடைத்த ஒரு பொருளை பற்றி தாங்க பேச போகிறோம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு குலதெய்வம் உண்டு, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் உண்டு. ஆனால் ஒட்டுமொத்த மக்களுக்குமே ஒரு இஷ்டமான தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா அது அரைக்காசு அம்மன் தான். ஒருத்தர் ஒரு பொருளை தொலைச்சிடுறாங்க, அது முக்கியமான பொருளாக இருந்ததுன்னா, அது விலை உயர்ந்த பொருளாக இருந்ததுன்னா நம்ம தேடிட்டே அலைவோம், மனது வேதனைப்படுவோம். அந்த சமயத்தில் ஜோசியரை பார்ப்போமா, பிரசன்னம் பார்ப்போமா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த இடத்துலையே அந்த நிமிஷமே அரைக்காசு அம்மனை வேண்டிக்கிட்டிங்கன்னா உடனடியாக அந்த பொருள் கிடைக்கும். இந்த அனுபவம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்குது. என்னென்னா, என்னுடைய மகள் 4 வயசு குழந்தையா இருக்கும்போது நிறைய ஆற்று மணல்களில் விளையாண்டுட்டு இருந்தா. 2-3 குழந்தைங்களோட விளையாண்டுட்டு இருந்தா. அப்போ அவளுடைய தோடு காணாமல் போச்சு. அதை நாங்கள் கவனிக்காமல் விட்டுட்டோம். இரவு நேரத்தில் தான் பார்த்தேன். அப்புறம் தோடு காணுமே சொல்லிட்டு மறுநாள் காலையில் அந்த இடத்துல போய் தேடுறேன், கிடைக்கல. ஒருத்தங்க சொன்னாங்க, அரைக்காசம்மனை வேண்டிக்கோங்க உடனடியாக கிடைக்கும்னு சொன்னாங்க. அதன்படி அரைக்காசம்மனையும் வேண்டிட்டேன். ஒரு மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் அந்த பொருள் கிடச்சிருச்சு. இப்போ 24 வருடங்களுக்கு அப்புறம் இன்னொரு சம்பவம் இப்போ என்னுடைய மகளுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. என்னென்னா, அவள் பிரேஸ்லெட்டு போட்டிருந்தா. விடுமுறை காலமாக இருந்ததுனால அவள் பெங்களூருக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கா. அங்கே ஒண்டர்லா போயிருக்கா, அப்புறம் கோயில்களுக்கு போயிருக்கா, இன்னும் பார்க்கு எல்லா இடங்களுக்கும் போயிருக்காங்க. இரவு 11 மணிக்கு மேலே வந்திருக்காங்க. அப்போ தான் கையில் பார்த்துருக்கா, பிரேஸ்லெட்டு இல்லை. எங்கே தொலைச்சோம் அப்படின்னு யோசித்து யோசித்து பார்க்குறாங்க. சரி, நம்ம முதல்ல போனது ஒண்டர்லா தானே, அங்கே தானே ரொம்ப நேரம் விளையாண்டோம் தண்ணியிலலாம். அப்போ என்ன செய்வோம், அங்கே ஆஃபீஸில் தொடர்பு கொண்டு பேசுவோம். அவங்க காணாமல் போன பொருள்களெல்லாம் தேடி தரதாக கேள்விப்பட்டு அங்கே தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. அவங்களும் அதனுடைய டிசைன் என்ன, அதனுடைய கிராம் என்ன, எவ்வளவு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கேட்டிருக்காங்க. இவங்களும் சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து எந்த ஒரு அந்த மாதிரி பொருள் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இரவு நேரத்தில் அவள் அரக்காசம்மனை நினச்சிட்டே படுத்திருந்திருக்கா. அப்போ அவளுக்கு காருக்குள்ளே இருக்கிறது மாதிரியே தோணியிருக்கு. 2-3 தடவை அந்த காருக்குள்ளே இருக்கிறது மாதிரியே காமிச்சு கொடுத்துருக்கு. காலையில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்கா. காலையில் எந்திரிச்ச உடனே அவளுடைய மகன், அவனுக்கும் இப்போ 4 வயசு தான் ஆகுது. அவன் சொல்கிறான், என்னுடைய செப்பல் காருக்குள்ளே இருக்க எடுத்து தாங்கம்மா, என்னுடைய செப்பல் காருக்குள்ளே இருக்க எடுத்து தாங்கம்மான்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். சரின்னு இவன் போய் எடுத்து கொடுக்க போயிருக்கா. அவள் காரை திறந்த உடனே பளிச்சுன்னு கண்ணில் பட்டது அவளுடைய பிரேஸ்லெட்டு. அப்போ தான் ரொம்ப சந்தோஷப்பட்டு அரக்காசம்மனுக்கு நன்றி சொல்லிட்டு, இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்ததுமா, கிடச்சிருச்சுமா அப்படின்னு என்கிட்ட சொன்னான்.
அதாவது எந்த பொருள் காணோம்னாலும் நம்ம பதட்டப்படாமல் அந்த இடத்துலையே நின்று அரைக்காசம்மனை வேண்டிக்கிட்டோம்னா உடனடியாக அது கிடைக்கும். நான் என்ன செய்வேன்னா, எந்த பொருள் காணோம்னாலும் அந்த இடத்துலையே நின்றுட்டு, அம்மா என்னுடைய பொருள் காணாமல் போச்சு, அம்மா நீங்கள் எந்த திசையில் இருக்கீங்களோ அது எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு நிமிடம் கிடைக்கான்னு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். கொஞ்ச நேரத்தில் பொருள் கிடச்சிரும். இப்படி எனக்கு பல பொருள்கள் எனக்கு கிடச்சிருக்கு. சென்ற வாரம் கூட நான் ஒரு பொருளை மறந்து வச்சுட்டு தேடிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் அரைக்காசம்மனை வேண்டிக்கிட்டு அந்த பொருள் கிடச்சிது. எந்த பொருளுமே தொலைஞ்சதுன்னா உடனே அரைக்காசம்மனை வேண்டிக்கோங்க. உடனடியாக அம்மா காமிச்சு தருவாங்க. எந்த இடத்துல இருக்குங்கிறத காமிச்சு தருவாங்க, அல்லது யார் எடுத்தாங்க அப்படிங்கிற அவங்களுடைய முகத்தையும் காமிச்சு தருவாங்க. இப்படிப்பட்ட நல்ல சக்தி வாய்ந்த அம்மன் தான் இந்த அரைக்காசு அம்மன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.